Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம அதிக சக்தி வாய்ந்த மரகத நடராஜர் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். ராமேஸ்வரம் போகும் வழியில் மண்டபம் என்று ஒரு பகுதி உண்டு. அந்த பகுதியில் மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையின் பிடியில் நம்பிக்கையுடன் மங்களேஸ்வரரை தினமும் வழிபட்டு வந்தார். பாய்மர படகில் சென்று மீன் பிடித்து வந்து வியாபாரம் செய்து வாழ்க்கை நடத்தி வந்தார். ஒரு சமயம் அவர் கடலில் மீன் பிடிக்கும்போது சூறாவளி காற்று அடித்து அவருடைய படகு நிலை குழைந்து எங்கேயோ அடித்து சென்று விட்டது. அப்படியே வெகு தூரம் போன பிறகு ஒரு பாசி படிந்த பாறையின் மேல் மோதி நின்று விட்டது. பாறை அப்படியே சரிந்து படகிலே விழுந்து விட்டது. இரண்டு சின்ன பாறைகளும் ஒரு பெரிய பாறையுமாக இருந்துள்ளது. அதுவரை அடித்து கொண்டிருந்த புயலும் மழையும் சற்றென்று நின்று விட்டது. மரைக்காயர் அதிர்ச்சியிலிருந்து மீண்டதும் மண்டபம் நோக்கி திரும்பி வருவதற்கு பார்த்தால் அந்த இடத்திலிருந்து திக்கும் தெரியவில்லை, திசையும் தெரியவில்லை. மங்களேஸ்வரரை நினைத்து படகை செலுத்தி மிகவும் கஷ்டப்பட்டு பல நாள் கடலில் திரிந்து அலைந்து ஒரு வழியாக மண்டபம் வந்து சேர்ந்தார். கடலுக்கு போன இவர் திரும்பி வரவில்லை என்று பல நாட்கள் கவலையோடு காத்திருந்த குடும்பத்திற்கு அப்போதுதான் நிம்மதி கிடைத்தது. படகில் கொண்டு வந்த பாசி படிந்த கற்களை என்னவென்று தெரியாமல் வீட்டு படிக்கல்லாக போட்டு வைத்தார் மரைக்காயர். அந்த கல் மீது வீட்டுக்குள் போக வர்ற ஆட்கள் நடந்து நடந்து மேலே ஒட்டி இருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி ஒரு நாள் சூரிய வெளிச்சத்தில் பளபளவென்று மின்னியது. மங்களேஸ்வரர் மரைக்காயரின் வறுமையான காலகட்டத்தில் இருந்து விடுபட அளித்த பரிசு என்பதை உணர்ந்து மின்னும் பச்சை பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக தந்தால் வறுமை நீங்கும் என்ற எண்ணத்தால் பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார். நடந்த அனைத்தையும் விவரித்து தன் வீட்டில் ஒரு பெரிய பச்சைக்கல் உள்ளது என்று சொன்னார். அரண்மனை ஆட்கள் பச்சை பாறையை வீட்டிலிருந்து எடுத்து வந்து அரசரிடம் காட்டினார்கள். கற்களை பற்றி விவரமறிந்த ஒருவர் பச்சை பாறையை சோதித்து பார்த்தார். சோதித்தவர் ஆச்சரியத்துடன், இது விலை மதிக்க முடியாத அபூர்வ மரகதக்கல், உலகில் எங்கு தேடினாலும் கிடைக்காது என்று சொன்னார்.
உடனே மன்னரும் மரைக்காயருக்கு பச்சை பாறைக்கு உரிய பொற்காசுகளை கொடுத்து வழி அனுப்பி வைத்தார். இவ்வளவு அருமையான கல்லில் ஒரு நடராஜர் சிலை செதுக்க வேண்டும் என்பது அரசரின் ஆசை. இந்த வேலைக்கு உகந்த சிற்பியை பல இடங்களில் தேடி கடைசியில் இலங்கை அரசன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கும் சிவபக்தர் ரத்தின சபாபதியை பற்றிய விவரம் கிடைத்தது. அவரை அனுப்பி வைக்கும்படி பாண்டியன் ஓலை அனுப்பினார். சிற்பியும் வந்து சேர்ந்தார். அவ்வளவு பெரிய மரகத கல்லை பார்த்தவுடன் அவர் மயங்கியே விழுந்து விட்டார். என்னால் மரகத நடராஜர் வடிக்க இயலாது மன்னா என்று கூறிவிட்டு இலங்கைக்கு சென்று விட்டார். மன்னன் மன வருத்தத்துடன் திரு உத்தரகோசமங்கை மங்களேஸ்வரர் சன்னதி முன் நின்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்போது நான் மரகத நடராஜர் வடித்து தருகிறேன் மன்னா என்ற குரல் வந்தது. குரல் வந்த திசையை நோக்கி மன்னர் மற்றும் பிரஜைகள் அனைவரும் திரும்பியதும் ஆச்சரியத்துடன் ஒரு மாமனிதரை கண்டனர். அவர் வேறு யாரும் இல்லை, சித்தர் சண்முக வடிவேலர்தான். மன்னனின் கவலையும் நீங்கியது. மரகத நடராஜரை வடிக்கும் முழு பொறுப்பையும் சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார். அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தும் கொடுத்தார். அந்த பெரிய மரகத பாறையில் 5.5 அடி உயர நடராஜரை 1.5 அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் மிகவும் நுணுக்கமாக மரகத நடராஜர் திருக்கரங்களில் உள்ள நரம்பு தெரியும் அளவிற்கு பால் அபிஷேகத்தின் போது நாம் இதை காணலாம். வடித்தார் சித்தர் சண்முக வடிவேலர். பின்னர் மன்னரை அழைத்து முதலில் மூர்த்தியே மரகத நடராஜரை நிறுவி பின்னர் ஆலயம் அமைக்கும்படி அறிவுரையும் கூறினார். பல படையெடுப்புகளை தாண்டி இன்றும் மரகத நடராஜர் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் திருநடனம் புரிந்து வருகிறார். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.